நடக்கிறது.
எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நான் இனிமேல் கர்மம் என்று சொல்கிறத நிப்பாட்டி கொள்கிறேன், சாமி என்றே சொல்கிறேன். சாமி இந்த வீடியோவை நீங்கள் எப்பவும் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை பார்த்த அப்புறம் எப்படி சாமி என்று சொல்ல மனம் பெறும்? கர்மம் என்று சொல்லத்தான் மனம் பெறும். அதாவது ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ இல்லை தங்கச்சியோ இல்லை அக்காவோ யாராவது தங்களோட சொந்தங்களை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விடைக்கல, ஏதோ ஹாஸ்பிட்டலில் போனால் தப்பி உயிரோடு வந்துடுவார் என்ற ஒரு எண்ணத்தோட கொண்டு நாங்கள் அந்த அந்த சொந்தங்களை கொண்டு ஹாஸ்பிட்டலில் இந்த கர்மங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். ஆனால் இந்த கர்மங்கள் என்ன செய்யுது? சவப்பட்டிக்கு அடித்து ஆர்டர் போடுது. இந்த கடையில் சவப்பட்டி எடுங்க, சூப்பராக இருக்கும், இது அது இதுன்னு. அட பாவியிலே, செத்துட்டு சவப்பட்டியில் போகிறது முக்கியம் இல்லை, எத்தனை நாள் வாழ்றன்றாண்டா முக்கியம். அதான் உண்மை. அந்த டாக்டர்மார், அதாவது வெளியில் சொன்ன அந்த அர்ஜுனான்ற டாக்டர் வெளியில் சொன்ன பல விஷயங்களை வெளியில் சொல்கிறான்னு கேஸை போட்டு மடக்கி 31ஆம் தேதி இந்த ஆளுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனையை உண்டாக்க போகிறார்கள். அதாவது இந்த டாக்டருக்கு, அதாவது பல டாக்டர்மார்கிட்ட தேவைக்கு அதிகமான சொத்து இருக்குன்றதும் எனக்கு வெளியிலேருந்து இங்கே வந்திருக்கு, இல்லையாண்டு இல்லை. தேவைக்கு அதிகமான சொத்துக்கள் உங்களுக்கே தெரியும், எனக்கு வந்து என்ன உங்களுக்கே தெரியும், யாழ்ப்பாணத்தில் உள்ள உங்களுக்கே தெரியும். அதாவது எந்த காரில் போகிறார் அந்த டாக்டர், எந்த வீட்டில் இருக்கிறார், எந்த டைமுக்கு டாக்டர் போகிறார், என்ன சாப்பிட்றார், எங்கே சாப்பிட்றார், அவற்றை புள்ளிகள் எங்கே படிக்குது என்று எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்களா இருந்தால் ஒரு கூகுளே அடித்து பார்க்கலாம். sri lanka ஒரு டாக்டருக்கு இவ்வளவுதான் வருமானம் என்றால் அதற்கு மீறி எப்படி இந்த வருமானம் என்று பார்க்க வேண்டும். அதாவது இப்படி புணப்பொட்டி, அதாவது செத்த என்ன பிரேதப்பொட்டி, அடுத்தது எனக்கு தெரியல சில நேரத்தில் இவங்க பாச்சு பாச்சாக தான் கழட்டியும் விற்கிறாங்களோ தெரியல. அப்படி பல விடயங்களை இவங்க செய்கிறாங்கன்றது இந்த டாக்டர் காட்டி கொடுத்துட்டார், எங்களுக்கு எல்லாம் சொல்லி தந்துட்டார். அதே மாதிரி தயவு செய்து 31ஆம் தேதி chavakachcheri அந்த கோர்ட்ஸ், சாவகச்சேரியில் நடக்க போகிற அந்த நீதிபதிக்கு முன்னால் சாவகச்சேரியில் உள்ள மக்கள் உங்களுக்கு நடந்த, எனக்கு உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் கொமாண்டில் பல பேர் எழுதியிருந்தீங்க, நானும் 3 லட்சம் கொடுத்து தான் நான் அதை செய்தேன், அவ்வளோ இப்படி செய்தேன் அப்படி செய்தேன், எங்கிட்ட அம்மாவுக்கு கண் தெரியலை, நொத்தன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து அம்மாவுக்கு கண் தெரியலன்னு எல்லாம் எழுதிக்கிறீங்க. ஆனால் எல்லாரும் அன்றைக்கு அந்த 31ஆம் தேதி, அதாவது இவருக்கு நடக்க போகிற கேஸுக்கு போய் நீங்கள் அங்கே போய் சாட்சியாக பதிலை சொன்னீங்களே இருந்தால் அந்த ஜட்ஜுக்கு விளங்கும். அதாவது எனக்கு தெரியலை, அங்கே உள்ளது கடவுளே என்று ஜட்ஜாக இருந்தால் சந்தோஷம், அதுவும் தெரியாது இந்த நாடு இனிமையாக சொல்லப்போனால் எங்கே நோக்கி போகுதுண்டு. ஸோ அதனால் கொரோனாக்க வேண்டாம் ஜட்ஜ் ஐயா. அதாவது அந்த நாடு ஜட்ஜு, அதாவது எப்படி இங்கிலாண்டோ இல்லை ஜெர்மனோ இல்லாட்டி எந்த நாடுகளில் ஜட்ஜ் மாதிரி இருக்கிறார்களோ அவர்கள் மாதிரி நீங்களும் இருந்தீங்களா இருந்தால் அந்த நல்ல மனிதனை காப்பாற்றி விடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதாவது முடிஞ்சளவு ஆறும் உங்களோட சாட்சியோடு போய் அந்த இடத்துல போய் நில்லுங்க, இவற்றை வெற்றிக்காக பாடுபடுங்க. உண்மையாக இன்னும் ஒரு கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கொரோனாக்காக சொல்கிறேன். இப்போ வட்டிவாக சிந்திச்சு பார்த்தோமா இருந்தால் தமிழீழம் வேணுமா அல்லாட்டி தமிழர்கிட்ட இருந்து, தமிழ் படித்தவர்கிட்ட இருந்து சுதந்திரம் வேணுமான்ற மாதிரி இப்போ கேள்வி ஒன்று எழும்புற மாதிரி எனக்கு கண்டா தெரியுது. அதாவது இது யாருக்கு யார் எப்படி கூத்து போடுறான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ பார்த்தா தமிழீழம் வேணுமா அல்லாட்டி தமிழர்கள்ட்ட இருந்து சுதந்திரம் வேணுமா, தமிழ் படித்தவர்கிட்ட இருந்து சுதந்திரம் வேணுமான்றதான் வெறித்தனமாக யோசிக்க வேண்டி கிடக்கு. நன்றி.